வணக்கம். பொருட்பாலில் அரசியலில் சிற்றினம் சேராமை அதிகாரத்தில் ஐந்தாவது குறள், மனத்தூய்மை செய் வினை தூய்மை இரண்டும் இனத் தூய்மை தூவா வரும். மனத்தூய்மை செய் வினை தூய்மை இரண்டும் இன இனத்தூய்மை தூவா வரும். பொருள் பாருங்கள். முதல்ல பொருள் பார்த்துருவோம், அப்புறம் கொஞ்சம் விளக்கம் பார்த்துக்கலாம். ஒருவன் நல்ல இனத்தோடு சேர்ந்து இருப்பதால் மன தூய்மை உண்டாகி அந்த மனதில் நல்ல எண்ணங்கள் வெளிப்பட்டு அந்த விசேஷ உணர்வினால் அவனுடைய சொல்லும் செயலும் தூயனவாகும் அப்படின்றது தான் இதனுடைய பொருள். இங்கே ஒரு விசேஷ உணர்வு அப்படின்னு வந்து சொன்னோம். எப்படி ஏன் அப்படின்னாக்கா, நம்ம எல்லாருக்குமே இருக்கிற வந்து பொதுவான உணர்வுகள் வந்து அது பொது. இப்போ ஒரு பொருளை பார்க்குறோம் அப்படிங்கிறது எல்லாரும் பார்க்குறோம். இப்போ நானும் நீங்களும் ஒரு கடற்கரைக்கு போகிறோம், அங்கே கடல் இருக்குது பார்க்குறோம், அலைகள் வருது பார்க்குறோம். பக்கத்துலேயே வந்து கம்பரும் நிற்கிறாரு, அவரும் பார்க்குறாரு. நம்ம மூணு பேருக்கும் ஒரே மாதிரி எண்ணம் வந்து தோன்றதில்லை, காட்சி ஒன்று தான். நம்ம மூணு பேரும் கடலை தான் பார்க்குறோம், அலைகளை பார்க்குறோம், அந்த அலைகளில் வருகின்ற வெள்ளை நுரைகள் எல்லாம் பார்க்குறோம். ஆனால் நம்ம ஏதோ ஏதோ நினைக்கிறோம், நமக்கு நம்ம அறிவுக்கு ஏற்ற மாதிரி. கம்பருக்கு வந்து அது வந்து வெள்ளை நரைமுடி மாதிரி தெரியுது. அவர் அவர் அந்த கடலை பார்த்து கேட்குறாரு, உனக்கு வந்து இப்படி நரைமுடி வந்து நீ ஏன் இன்னும் காவி கட்டாமல் இருக்க அப்படின்னு. அது ஒரு அழகான கற்பனை. அந்த கற்பனை வரத்துக்கு அவருக்கு உள்ளே இருக்கின்ற அந்த ஆற்றல் வந்து காரணம் இல்லைங்களா? இதுதான் விசேஷ விசேஷ உணர்வு அப்படின்னு சொல்கிறது. அதாவது சிறப்பாக நம்மளை வந்து மற்றவங்ககிட்ட வேறுபடுத்தி காமிக்கிறது. இந்த சிறப்பு வந்து இன தூய்மையால் வரும் அப்படிங்கிறாரு. முதலே ஒரு இதில் பார்த்தோம், எல்லாருக்கும் வந்து அந்த பொதுவான உணர்வு வந்து ஒன்று தான். ஆனால் சிறப்பு உணர்வு வந்து அந்த உணர்வு வந்து இனத்தால் வரும்னு. மனத்தானாம் மாந்தர்க்கு உணர்ச்சி இனத்தானாம் இன்னார் எனப்படும் சொல் அப்படின்னு. அப்படி நம்மளை வந்து மற்றவங்ககிட்டேருந்து வித்தியாசப்படுத்தி காமிக்கிறதுக்கான எல்லா தகுதிகளையுமே நாம் அந்த இனத்திலிருந்து தான் வாங்குகிறோம் அப்படின்னு அவர் சொல்கிறார். புரியுதுங்களா? அதுதான் இந்த பாடலோட கருத்து. மனதில் தூயவனாதல் அப்படின்னாக்கா அந்த ஒரு நல்ல குணத்தோடு இருந்து, இயற்கையிலேயே மனிதனுக்கு வந்து அறியாமை தான் அதிகம். அந்த அறியாமையை நீக்கி நல்ல செயல்களை வந்து செய்யறது. மன தூய்மை வந்துருச்சு அப்படின்னா செய் வினை தூய்மை ஆட்டோமேட்டிக்காக வரும். அது அதை ஒரு தொடர்ந்து தானே வரும். நல்ல எண்ணம் இருந்தால் நல்ல செய்கை தானே. இங்கே செய்கை அப்படிங்கிறது வந்து நம்ம உடம்பால் செய்கிற செய்கை எல்லாத்தையுமே சேர்த்து சொல்கிறாரு. அதில் சொல்லும் வருது, நம்மளுடைய வாக்கும் வந்துடுது. அதனால் மன தூய்மை செய் வினை தூய்மைனா மனம், மொழி, மெய் இந்த மூன்று நாளும் வந்து தூய்மை வந்து நமக்கு உண்டாகும்.
அது எதனால் உண்டாகும் அப்படின்னா இன தூய்மையினால். இங்கே தூவா வரும் அப்படின்னு வருது. அந்த இன தூய்மை தான் வந்து பற்றுக்கோடாக இருக்குது அப்படின்னு சொல்கிறார். இந்த தூ அப்படின்றதுக்கு பற்றுக்கோடு அப்படின்னு பொருள் எழுதுகிறாரு. அது வந்து நிறைய இடத்துல அந்த மாதிரி பொருள் வருது. தூ அப்படின்றது தூ நெடில். நம்முடைய மன தூய்மைக்கும் வாக்கு தூய்மைக்கும் செயல் தூய்மை இந்த எல்லாத்துக்குமே இன தூய்மை தான் பற்றுக்கோடாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. அதனால் நல்ல இனத்தை வச்சுக்கோங்க. நல்ல கெட்ட இனத்தோடு சேர்ந்திங்கனாக்கா அந்த புத்தி தான் நமக்கும் வரும். அதனால் அப்படி சொல்கிறாரு. அதனால் நல்ல நண்பர்களை தேர்ந்தெடுங்க. உங்கள் குழந்தைகளுக்கும் அதை பழக்கி கொடுங்க. நன்றி, வணக்கம். நாளை அடுத்து.